உயரும் புகழ் மேலா.
கழுகுமலை வேளா காத்திடுவாய் பாலா காலன் வரும் வரை.
எம்டல் மாதிரி அவரு.
அன்பு வணக்கம். பூ மணக்க புகழ் மணக்க பொறுப்பில் எழில் மணக்க என் உற்றார் உள்ள மகிழ என் பெற்றோர் மனமகிழ என் வீட்டிற்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. திருவள்ளுவரின் வாக்குக்கிணங்க ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் இருத்தல் வேண்டும். அந்த நான்கு வகை குணங்கள் மட்டும் இருந்தால் மட்டும் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பேர் சேர்க்க வேண்டும்.
மனப்பாடம் பண்ணி அட்டு அந்த கடற்கரை அடிக்கிறான் பாரு.
அவளா அவளா பெண், அவளல்லவோ பெண் என்று பேர் எடுக்க வேண்டும். அப்படி அப்படி வாழ்ந்து வரக்கூடிய என் பெயரோ, இது எந்த நாடு? இதுதான் தேவ உலகம், தேவ உலகம், தேவ உலகம் என்பார்கள். இந்த தேவ உலகத்தை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வரக்கூடிய என் கணவருக்கு மனைவியாக வாழ்ந்து வரக்கூடிய என் பெயரோ இந்திராணி, இந்திராணி, இந்திராணி என்று அழைப்பார்கள். சுவாமியை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக அருகில் இருக்கும் காவலனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம்.
பாடு.
தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார்.
அடுத்து சாமி. ஆ.
ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள்.
ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார்.
அவர் உட்காந்துக்கிறார்ல, அவருக்கு சம்பளம் தானா? இவ்வளோ வயசு. அவர் பாதி சம்பளம் கொடுத்தாங்க. அவர் பாதி சம்பளம் தான்.
ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள் தன் பேரை.